ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சிறுகதைகள் யார் யார் என்னென்ன சிறுகதைகள் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாரதியார். அவர் எழுதின சிறுகதைகள் என்னென்னா நவதந்திர கதைகள், கதை கொத்து, பூலோக ரம்பை, திண்டிம சாஸ்திரி, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, ஆறில் ஒரு பங்கு, அப்புறம் ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகள் பதினொன்றை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஸோ பாரதியார் எழுதின சிறுகதைகள் என்னென்னா நவதந்திர கதைகள், கதை கொத்து, பூலோக ரம்பை, திண்டிம சாஸ்திரி, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, ஆறில் ஒரு பங்கு, ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகள் பதினொன்றை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்தது பார்த்தா வாவேசு ஐயர், வரகநேரி வெங்கட சுப்பிரமணிய ஐயர். இவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. இவர் வந்து ஃபஸ்ட்டு குளத்தங்கரை அரசமரம், இதுதான் ஃபஸ்ட்டு சிறுகதை தமிழ்லன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது வந்து இது தாகூரின் காட்டோர் இது கதா என்ற வங்க மொழியின் கதை தழுவல் குளத்தங்கரை அரசங்கம் அரசமரம்ன்றது. மங்கையர்க்கரசியின் காதல், இது எட்டு சிறுகதைகளை கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பு நூல் ஆகும். இதில் அடங்கிய சிறுகதைகளின் பெயர்கள் வந்து மங்கையர்க்கரசியின் காதல், குளத்தங்கரை அரசமரம், கமல விஜயம் கமலா விஜயம், காங்கேயம், அலேன் லக்கே, எதிரொலியால், அனார்கலி, லைலா மஜ்னு. ஸோ மங்கையர்க்கரசி காதல் இது எட்டு சிறுகதைகளை கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பு நூல் ஆகும். இதில் அடங்கிய சிறுகதைகளின் பெயர்கள் மங்கையர்க்கரசியின் காதல், குளத்தங்கரை அரசமரம், கமலா விஜயம், காங்கேயம், அலேன் லாக்கே, எதிரொலியால், அனார்கலி, லைலா மஜ்னு. மொழிபெயர்ப்பு கதைகள் வந்து காபுலிவாலா, இது தாகூரின் படைப்பிலிருந்து கதை தழுவலாக எழுதப்பட்டது. இதெல்லாம் வந்து வாவேசு ஐயருடைய சிறுகதைகள். அடுத்தது புதுமை பித்தன். புதுமை பித்தனோட ஃபஸ்ட்டு சிறுகதை தொகுதிகள் என்னென்னு பார்த்தலாம். புதுமை பித்தன் கதைகள் கபாடபுரம், புதிய ஒளி, சித்தி, ஆண்மை, விபரீத ஆசை, அன்று இரவு. சிறுகதை தொகுதிகள் வந்து புதுமை பித்தன் கதைகள் கபாடபுரம், புதிய ஒளி, சித்தி, ஆண்மை, விபரீத ஆசை, அன்று இரவு. அவரோட சிறுகதைகள் என்னென்னு பார்த்தா ஆற்றங்கரை பிள்ளையார், இதுதான் வந்து அவரோட முதல் சிறுகதை, புதுமை பித்தனோட முதல் சிறுகதை. அடுத்தது ஞான குகை, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஒரு நாள் கழிந்தது, பொய் குகை, சங்குதேவரின் தருமம், கட்டில் பேசுகிறது, விநாயகர் சதுர்த்தி, கயிற்றிரவு, பொன்னகரம், திருக்குறள் குமரேச பிள்ளை, பால்வண்ண பிள்ளை, துன்பக்கேணி, அகல்யை சாப விமோசனம், காஞ்சனை, மனகுகை ஓவியங்கள், கபாடபுரம், புதிய நந்தன், செல்லம்மாள், வழி, நிகும்பலை, நினைவு பாதை, திருக்குறள் செய்த கூத்து, பக்த குசேலா, காலனும் கிழவியும், தெய்வம் கொடுத்த வரவு, மனித இயந்திரம், உலகத்து சிறுகதைகள், கல்யாணி, அன்று இரவு, சிற்பியின் நகரம் நரகம் சிற்பியின் நரகம், தியாகமூர்த்தி, மகாமசானம், வேதாளம் சொன்ன கதை, கவந்தனும் காமனும். ஸோ இதெல்லாம் தான் அவர் எழுதிய சிறுகதைகள். என்னென்னு திரும்ப ஒரு முறை பார்த்தலாம். ஆற்றங்கரை பிள்ளையார் முதல் சிறுகதை, ஞான குகை, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஒரு நாள் கழிந்தது, பொய்குகை, சங்குதேவரின் தருமம், கட்டில் பேசுகிறது, விநாயகர் சதுர்த்தி, கயிற்றிரவு, பொன்னகரம், திருக்குறள் குமரேச பிள்ளை, பால்வண்ண பிள்ளை, துன்பக்கேணி, அகல்யை சாப விமோசனம், காஞ்சனை, மனகுகை ஓவியங்கள், கபாடபுரம், புதிய நந்தன், செல்லம்மாள், வழி, நிகும்பலை, நினைவு பாதை, திருக்குறள் செய்த கூத்து, பக்த குசேலா, காலனும் கிழவியும், தெய்வம் கொடுத்த வரவு, மனித இயந்திரம், உலகத்து சிறுகதைகள், கல்யாணி, அன்று இரவு, சிற்பியின் நரகம், தியாகமூர்த்தி, மகாமாசானம், வேதாளம் சொன்ன கதை, கவந்தனும் காமனும். அடுத்தது ஜெயகாந்தன். அவரோட சிறுகதை தொகுதிகள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உதயம், ஒரு பிடி சோறு, தேவன் வருவாரா, இனிப்பும் கரிப்பும், சுமை தாங்கி, யுகசாந்தி, புதிய வார்ப்புகள், சுயதரிசனம், குரு பீடம், சக்கரங்கள் நிற்பதில்லை, மாலை மயக்கம். அவரோட சிறுகதை தொகுதிகள் வந்து உதயம், ஒரு பிடி சோறு, தேவன் வருவாரா, இனிப்பும் கரிப்பும், சுமை தாங்கி, யுகசாந்தி, புதிய வார்ப்புகள், சுய சுயதரிசனம், குரு பீடம், சக்கரங்கள் நிற்பதில்லை, மாலை மயக்கம். அவருடைய சிறுகதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்னி பிரவேசம், புது செருப்பு கடிக்கும், உண்மை சுடும், பிரம்மோபதேசம், இருளை தேடி, பிரளயம், ஒரு பகல் நேர பாசஞ்சர் வண்டி, திரிசங்கு சொர்க்கம், இரவில் ஆண்மை, கல்யாணி, சட்டை, முன்னிலவும் பின்பனியும், ஒரு பிரமுகர், யாருக்காக அழுதான், நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க, ஓவர் டைம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், பாரிசுக்கு போ, சில நேரங்களில் சில மனிதர்கள், ரிஷி மூலம், ஜெய ஜெய சங்கரா, சுந்தரகாண்டம், கோகிலா என்ன செய்துவிட்டாள், ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம், வலைக்கரம், உன்னை போல் ஒருவன், சினிமாவுக்கு போன சித்தாளு. திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். சிறுகதைகள் வந்து அக்னி பிரவேசம், புது செருப்பு கடிக்கும், உண்மை சுடும், பிரம்மாபதேசம், இருளை தேடி, பிரளயம், ஒரு பகல் நேர பாசஞ்சர் வண்டி, திரிசங்கு சொர்க்கம், இரவில் ஆண்மை, கல்யாணி, சட்டை, முன்னிலவும் பின்பனியும், ஒரு பிரமுகர், யாருக்காக அழுதான், நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க, ஓவர் டைம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், பாரிசுக்கு போ, சில நேரங்களில் சில மனிதர்கள், ரிஷி மூலம், ஜெய ஜெய சங்கரா, சுந்தரகாண்டம், கோகிலா என்ன செய்துவிட்டாள், ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம், வலைக்கரம், உன்னை போல் ஒருவன், சினிமாவுக்கு போன சித்தாளு. அடுத்தது கல்கி. இவரோட உண்மை பெயர் வந்து ரா கிருஷ்ணமூர்த்தி. அவர் எழுதிய சிறுகதை என்னன்னா சாரதியின் தந்திரம், அது வந்து முதல் சிறுகதை. அடுத்தது காரிருளில் காரிருளில் இருளில் ஒரு மின்னல், அபலையின் கண்ணீர், மாடதேவன் சுனை, மயில்விழி மான், கேதாரியின் தாயார், வீணை பவானி, கணையாழியின் கனவு, திருவழுந்தூர் சிவக்கொழுந்து, திருடன் மகன் திருடன், காதரா கள்ளன், மயில்விழி மான், ஒற்றை ரோஜா, மாடதேவன் சுனை, மயிலைக்காலை, அமரவாழ்வு, இடிந்த கோட்டை, இது என்ன சொர்க்கம், கமலாவின் கல்யாணம், கவர்னர் வண்டி, சந்திரமதி, புஷ்ப பல்லக்கு, நம்பர் எட் எட்நூற்றி எண்பத்தி எட்டு. கல்கி எழுதின சிறுகதைகள் என்னென்னு பார்க்கலாம். சாரதியின் தந்திரம், இது வந்து அவரோட முதல் சிறுகதை. காரிருளில் ஒரு மின்னல், அபலையின் கண்ணீர், மாடதேவன் சுனை, மயில்விழி மான், கேதாரியின் தாயார், வீணை பவானி, கணையாழியின் கனவு, திருவழுந்தூர் சிவக்கொழுந்து, திருடன் மகன் திருடன், காதரா கள்ளன், மயில்விழி மான், ஒற்றை ரோஜா, மாடதேவன் சுனை, மயிலக்காலை, அமரவாழ்வு, இடிந்த கோட்டை, இது என்ன சொர்க்கம், கமலாவின் கல்யாணம், கவர்னர் வண்டி, சந்திரமதி, புஷ்ப பல்லக்கு, நம்பர் எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்தது கூபா ராஜகோபாலன். இவர் வந்து கிராம ஊழியன் இதழ் ஆசிரியர். இவர் எழுதின சிறுகதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூறு நிஷா, இதுதான் அவரோட முதல் சிறுகதை. விடியுமா, திரை, பெண்மனம், கிராம ஊழியன், வசந்தம், மன்னிப்பு, உண்மை கதை, கலைமகள், கலாமோகினி, அடிமறந்தால் ஆழம், நடுத்தெரு நாகரீகம். என்னென்ன சிறுகதைகள்னா நூறு நிஷா முதல் சிறுகதை, விடியுமா, திரை, பெண்மனம், கிராம ஊழியன், வசந்தம், மன்னிப்பு, உண்மை கதை, கலைமகள், கலாமோகினி, அடிமறந்தால் ஆழம், நடுத்தெரு நாகரீகம். இவரோட சிறுகதை தொகுதிகள் என்னென்னா கனகாம்பரம், புனர்ஜென்மம், காணாமலே காதல், சிறிது வெளிச்சம், காஞ்சன மாலை. கனகாம்பரம், புனர்ஜென்மம், காணாமலே காதல், சிறிது வெளிச்சம், காஞ்சன மாலை. அடுத்தது நா பிச்சமூர்த்தி. அவரோட சிறுகதைகள் என்னென்னா பதினெட்டாம் பெருக்கு, ஞானப்பால், மாயமான், இரும்பும் புரட்சியும், பாம்பின் கோபம், முள்ளும் ரோஜாவும், கொலு பொம்மை, ஜம்பரும் வேஷ்டியும், நல்ல வீடு, அவனும் அவளும், மாங்காய் தலை, மோகினி, கலையும் பெண்ணும்.
நா. பிச்சமூர்த்தியோடைய சிறுகதைகள் என்னென்னா பதினெட்டாம் பெருக்கு, ஞானப்பால், மாயமான், இரும்பும் புரட்சியும், பாம்பின் கோபம், முள்ளும் ரோஜாவும், கொழுபொம்மை, ஜம்பரும் வேஷ்டியும், நல்ல வீடு, அவனும் அவளும், மாங்காய் தலை, மோகினி, கிளையும் பெண்ணும் கலையும் பெண்ணும். அடுத்தது அறிஞர் அண்ணா அவருடைய சிறுகதைகள் என்னென்னா பலாபலன், சுடுமூஞ்சி, அன்னதானம், பேய் ஓடி போச்சு, இரு பரம்பரைகள், சூதாடி, செவ்வாழை, தஞ்சை வீழ்ச்சி, பிடி சாம்பல், புலிநகம், ராசாத்தி ராசா, சொர்க்கத்தில் நரகம், ரங்கோன் ராதா, தசவதாரம், நீதிதேவன், மயக்கம், வேலைக்காரி, பிரார்த்தனை, கன்னிப்பெண் கைம்பெண் ஆன கதை, குற்றவாளியோ ஒளியூரில். திரும்ப ஒரு முறை பார்த்துடலாம் சிறுகதைகள். பலாபலன், சுடுமூஞ்சி, அன்னதானம், பேய் ஓடி போச்சு, இரு பரம்பரைகள், சூதாடி, செவ்வாழை, தஞ்சை வீழ்ச்சி, பிடி சாம்பல், புலிநகம், ராசாத்தி ராசா, சொர்க்கத்தில் நரகம், ரங்கோன் ராதா, தசவதாரம், நீதிதேவன், மயக்கம், வேலைக்காரி, பிரார்த்தனை, கன்னிப்பெண் கைம்பெண் ஆன கதை, குற்றவாளியோ ஒளியூரில். மிச்ச ஆத்துறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.